முள்ளிவாய்க்கால் கஞ்சி. இதை வெறும் உணவென்றோ இல்லை சொந்தங்கள் எல்லாம் கூடி குழாவியுண்டு மகிழ்ந்த கூட்டாஞ்சோறென்றோ நினைத்து விடாதீர்கள். ஒரு இனத்தின் இறுதி மூச்சு நின்று விடாமல் பசும் நெல் விளைந்த பூமியில் பட்டினி சாவு வராமல் பார்த்து கொண்டதும் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சிதான். உப்பில்லாத அந்த அரிசி கஞ்சியால் உயிர் பிழைத்த தலைமுறை நாங்கள். வானமே எங்களுக்காய் அழுத நாட்களவை, நிலவு கூட எமக்காய் கண்ணீர் சிந்தி உறைந்து போன பொழுதுகளவை, வன்னி மண்ணின் அவலம் பார்த்து வானமே பிளந்து போன நொடிகளவை. ஆம், வலி சுமந்த விழிகளோடு வட்டுவாகல் பாலத்தால் நடந்து சென்ற பொழுதுகளை பற்றி தான் பேசுகிறேன். வரலாறாகவே வாழ்ந்த இனம் வழியேதுமில்லாமல் தன் இறுதி கணங்களுக்குள் புகுந்த பொழுதுகளை பற்றி தான் பேசுகிறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? செத்து விழுந்த எம் உறவுகளை அள்ளி அணைத்து ஒப்பாரி வைக்கக்கூட நேரமில்லாமல் புதைகுழி வெட்டி அவர்களை விதையிலே இட்டு மூன்று புடி மண்ணை அள்ளி போட்டு வர முடியாமல் அவர்கள் பிணங்களை கடந்து வந்த பொழுதுகள் நினைவிருக்கிறதா? விடுதலை வேட்கையோடு விடியலுக்காய் போராடிய தமிழினத்தின் இறுதிக் கணங்கள் தானவை. எம் தேசத்தில் குண்டுகள் விழுந்து குழி தோண்டாத இடமில்லை என்றாலும் வாழ்வுக்கான போராட்டம் நீண்டு கொண்டே இருந்தது. எதிரிகளால் ஏவப்பட்ட ஒவ்வொரு குண்டுகளும் குறைந்தது பத்து பேரையாவது பலியெடுத்து கொண்டே இருந்தது. பிஞ்சுகளோ கருகி போனது, பெரு விருட்சங்களோ சருகாகி போனது. இரண்டு பக்கம் கடலால் சூழப்பட்ட நிலத்துக்காய் போராடிய இனம் தன் இறுதியூர்வலம் நோக்கி நகர்ந்து கொண்டே போனது. அண்ணாந்து பார்த்தால் கூட ஆகாயத்தில் பிணம் தின்னும் ராட்சச கழுகுகள்தான். அரையடி தள்ளி படுத்தால் கூட இரத்த வாடை வீசியபடி அழுகிய பிணங்கள்தான். அன்றைய நாட்களில் எம் இனத்தின் உயிர்களை காத்த பெருமையும் தமிழர் தேசத்தின் தேசிய உணவாகி போனதும் இதே முள்ளிவாய்க்கால் கஞ்சிதான். எந்த நிலை வந்தாலும் ஏதுமில்லாமல் வெறுமையாய் போனாலும் எங்களால் வாழ்ந்துவிட முடியும் என்ற நம்பிக்கையினை தந்ததும் இந்த உப்பில்லாத அரிசி கஞ்சிதான். எந்த நிலை வந்தாலும் ஏதுமில்லாமல் வெறுமையாய் போனாலும் எங்களால் வாழ்ந்துவிட முடியும் என்ற நம்பிக்கையினை தந்ததும் இந்த உப்பில்லாத அரிசி கஞ்சிதான். சுடுகின்ற மணல் வெளிகளிலே செருப்புக்கள் கூட இல்லாமல் மண்டையில் வெயில் வெளுக்க வெளுக்க வயது வித்தியாசங்களே இன்றி வரிசையில் கஞ்சிக்காய் காத்து கொண்டிருந்த பொழுதுகள் தமிழர் நாம் நெருப்பாற்றில் குளித்த பொழுதுகள்தான். முள்ளிவாய்க்கால் கஞ்சி அது தமிழினத்துக்கு எதிரான இனப்படுகொலையை காலம் காலமாக நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கும். இதை வெறும் உணவென்று நினைத்து விடாதீர்கள். தமிழர் உணர்வோடு கலந்த ஓர் அத்தியாயம். இன்னமும் வீழ்ந்து விடாமல் வீரத்தோடு போராட வல்லமை தந்த ஓர் புரட்சி.